இது மும்பையில் வந்து சாய்பாபா கோயில் முன்னாடி இவ்வளோ புறாக்கள் வந்து நிறைய பேர் அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு புறாக்களுக்கு தீனு வாங்கி போடுறாங்க.
3 महीने 3 महीने पर आवत हैं फिर बात।
மும்பையில் நாலாசுபாராங்கிற ஏரியாவில் சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு முன்னாடி இவ்வளோ புறாக்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றவங்க அனைவரும் புறாவுக்கு ஏதாவது வாங்கி அது சாப்பிட்றதுக்காக உணவு போடுறாங்க. இவ்வளோ புறாக்களும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.